Hi friends, welcome to Lee thirty three studio. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு மொறுமொறுன்னு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம இப்போது ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் பாதியோட கொஞ்சம் கம்மியாக கொள்ளு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த கப்பில் பாதியோட கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ இது கூட வெந்தயம் சேர்த்திக்கலாம். இது வந்து இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். நீங்கள் வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி ஏதாவது கொள்ளு பருப்பில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்கு நல்லது. இது வந்து கொழுப்பெல்லாம் கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிரு. நீங்கள் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வித்தியாசமாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம அதை ஊற வச்சா ஆறு ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. நம்ம கையில் இருக்கிற சூடு பட்டு, நீங்கள் கை வச்சு கலக்கி வச்சிங்கன்னா கையில் இருக்கிற சூடு பட்டு நல்லா புளிச்சிரு. பாருங்கள், சூப்பராக புளிச்சு வந்துருச்சு. நம்ம இப்போ இதுக்கு நம்ம உப்பு சேர்த்து நல்லா கலக்கலாம். உங்களுக்கு மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்து தோசை ஊற்றுனிங்கன்னா சூப்பராக தோசை வரும். பாருங்கள், தோசைக்கல்ல சூடாயிடுச்சு. நம்ம இப்போ தோசை ஊற்றிடலாம். நீங்கள் இப்போ காலையில் நேரமே எழுந்திரிச்சு இதை ஊற வச்சிங்கன்னா காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அரைச்சி எடுத்து வச்சா நைட்டு தோசை ஊற்றுறக்கு இது கரெக்டாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இது ஈஸியான ரெசிபிங்கூட. பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கு வச்சுருந்தோம், அதை வச்சு தொட்டு சாப்பிட்றோம். இதுக்கு சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.